தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டிலே குரு பகவான் உச்சமாகிறார். உலகத்துக்கே சந்திராஷ்டமம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். உலகத்துக்கே சந்திராஷ்டமம் வந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சந்திராஷ்டமம்னா உங்களுக்கு மட்டும் நிறைய சந்திராஷ்டமம். ஏன் அப்படின்னா எட்டாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சாதான் அது பேர் சந்திராஷ்டமம். உங்களுக்கு எட்டாம் இடம் என்ன தெரியுமா? கடகம். கடகத்துல சந்திரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். உங்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் கூட ஒரு உக்கிரமாவே நடக்கும். அது பண்ணீங்கன்னா தயவுசெய்து எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை தருவார். காரணம், குருவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அது ஒண்ணுதான். நான்கு கூடிய வரும் எட்டாம் வீட்டில் மறைந்தால் என்னாகும்? நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, மதிப்பு, மரியாதை, கல்வி, உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், கற்பு அத்தனையே தான். மற்றபடி மனநிலை, உடல்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். காலைல எந்திரிச்சு பழங்கள் சாப்பிடுங்க, ஜூஸ் குடிங்க, உடம்பை பத்திரமா பார்த்துக்குங்க. எவ்வளோ உடம்பா இருந்தால் உடம்பு தான் முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் வாழ்க்கை என்ன வேணால் செய்யலாம். இந்த உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பயிற்சி. குரு பயிற்சி தான் இது. அவ்வகையிலே யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் சூப்பரா இருக்க போறோம் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டிலே குரு பகவான் உச்சமாகிறார். ஜென்ரலாகவே உங்களுக்கு ஒரு டஃப்புங்க. என்ன தெரியுமா? உலகத்துக்கே சந்திராஷ்டமம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். உலகத்துக்கே சந்திராஷ்டமம் வந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சந்திராஷ்டமம்னா உங்களுக்கு மட்டும் நிறைய சந்திராஷ்டமம். ஏன் அப்படின்னா எட்டாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சாதான் அது பேர் சந்திராஷ்டமம். உங்களுக்கு எட்டாம் இடம் என்ன தெரியுமா? கடகம். கடகத்துல சந்திரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். உங்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் கூட ஒரு உக்கிரமாவே நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா அவரு அவருடைய சொந்த வீடு இல்லையா அது. இப்போ குரு பகவான் கடகத்துல உச்சமடைகிறார். ஜென்ரலாவே குரு எட்டுல மறைஞ்சாருனாலே ஆபத்து தான். குரு எட்டுல மறைந்தால் என்ன ஆகும்? சகல விதமான குருவினுடைய அனுகிரகம் எல்லாம் மறைஞ்சிரும். இப்போ ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைகிறார். ஒன்று நாலு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைகிறார். இதுல அவர் எட்டாம் இடத்தில் மறைந்து உச்சம் பெற்று மறைகிறார் எனும்போது இது எப்படி பலன்களை தரும் என்றால், ஒன்று எட்டுக்கு நாலு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைவது உடல்நிலை பாதிப்பு ஏற்படுதல், அதே மாதிரி வந்து நான்காம் இடம்னா உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை கெடுதல் போன்றவை ஏற்படும். இந்த ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயில் சென்டென்ஸ் அப்படின்னா அந்த ஜெயில் சென்டென்ஸ் அப்படிங்கிறது தீவிரமான ஒரு ஜெயில் சென்டென்ஸாக மாறுறது. அந்த மாதிரி தான் எட்டாம் இடம் என்பது என்ன? தண்டனை. எட்டுனா தண்டனை. குரு எட்டுல மறைகிறது அஷ்டம குரு. அஷ்டம குரு தண்டனையாட, அதாவது வந்து ரொம்ப அவர் உச்சமடையும் பொழுது அந்த தண்டனையை தீவிரமாக தருவார். இதுதான் பிரச்சனை. தனுசு ராசிக்காரர்களுக்கு உச்சம் பெற்ற எட்டு அஷ்டம குரு அப்போது குரு சம்பந்தப்பட்ட அத்தனையும் மறைந்து விடுகிறது. இது ரொம்ப மோசமான ஒரு பலன். என்ன குரு சம்பந்தப்பட்டது? குரு மறைஞ்சா இப்ப என்ன ஆயிரும் சார்? உங்களுக்கு ராசிநாதனே அவர் தான். ராசிநாதன் மட்டுமல்ல, நான்கு கூடியவரும் அவர் தான். ராசிநாதன் மறையும் பொழுது என்ன ஆகும் என்றால் உங்க உடல்நிலை பாதிப்பு என்பது ஏற்படும். சார் யாராவது தீர்த்தவாரி யாராவது பண்ணீங்கன்னா தயவுசெய்து எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை தருவார். காரணம், குருவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அது ஒன்று தான். நான்கு கூடியவரும் எட்டாம் வீட்டில் மறைந்தால் என்ன ஆகும்? நான்காம் இடம் என்பது வீடு மாடு மனை, மதிப்பு மரியாதை கல்வி உயர்கல்வி உயர் பதவி கௌரவம் கற்பு அத்தனையும் தான். இது போய் எட்டுல மறையும் போது என்ன ஆகும்னா இது எல்லா பலன்களும் நடக்கும். உயர்கல்வி கெடும், உயர் பதவி கெடும், அதே மாதிரி உங்களுடைய கற்பு நிலைத்தன்மை கெடும். வீட்டில் சந்தேகப்படுவாங்க, என்ன சார் என்ன வர வர போக்குவரத்தே சரியில்லையே, நீ யார்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்க, நீ எங்கே போகிற என்பது டைரெக்டாகவே கேட்பாங்க. இன்டைரக்டாக கேட்டுட்டு இருந்தா ஒய்ஃபு இப்போல்லாம் நேரடியாகவே கேட்குறா. அந்த மாதிரிலாம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் பண்ணுறீங்க பண்ணலை, நீங்கள் பண்ணுவீங்கன்னு நானும் சொல்லலை. நாலு கூடிய எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது கெட்ட பேர் பண்ணாத சார், உலகத்திலே ரொம்ப கொடுமை என்னன்னா பண்ணாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறது தான் பெரிய கொடுமை. அந்த பண்ணாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்க போகிறீங்க, அதான் பிரச்சனை. ராசிநாதன் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது தைரியம், ராசிநாதன் தான் சார் தைரியம், ராசிநாதன் தான் உடல்நிலை, ராசிநாதன் தான் மனநிலை. இவன் எட்டாம் வீட்டில் மறையும் போது என்ன ஆகும்? இந்த மனநிலையும் உடல்நிலையும் வீணாக போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அட என்னடா இந்த உலகத்தில் வாழ்ந்து மட்டும் என்ன ஆக போகுது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? சில பேருக்கு வந்து வாழ்க்கை வாழ்வை முடிச்சுக்கலாங்கிற எண்ணம்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப அதிகமாகும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ராசிநாதன் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா டிப்ப நல்ல டிப்ரெஷன் ஆகுங்க, நல்லா ஓன்னு அழுவுங்க, அழுதுட்டு மறந்துட்டு விட்டுருங்க, அடுத்த வேலையை பாருங்கள். நம்மளை முட்டா பையன் திட்டினா நம்ம அப்பா அதை மறந்து அவர் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டார். அவர் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே எல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம நண்பன் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னால் நம்மளை அதை மறந்துட்டு அவன் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டான். உங்கள் ஒய்ஃப் உங்களை திட்டினாங்க, திட்டிவிட்டு அவங்க பாட்டுக்கு மறந்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க. நீங்கள் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக அந்த வார்த்தையை வச்சு ட்ராவல் பண்ண போகிறீங்களா? நீங்களும் அந்த வார்த்தையை மறந்துட்டு அடுத்த வேலைக்கு போங்க. சார் ஆச்சு, ஏதோ திட்டினீங்க, ஏதோ கோவத்தில் இருந்திருப்பீங்க, ஏதோ பேசுனீங்க, விடுங்க சார், ஜஸ்ட் விடுங்கன்ட்டு விட்டுட்டு போகிறது தான் உண்மையிலேயே மெச்சூரிட்டி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். Maturity is nothing but don't entertain the problem. ப்ராப்ளத்தை என்டர்டெயின் பண்ணாமல் இருக்கிறது தான் மெச்சூரிட்டி. அது நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, don't entertain the problem, that is the real maturity. உடம்பு பிரச்சனையா மெச்சூரிட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் தூங்கினா தான் நாளைக்கு காலைல இந்த இன்டர்வியூ கொடுக்க முடியும்.
நல்லா தூங்கணும், மெச்சூரிட்டி மெச்சூர்டாக இருக்கணும். எல்லாத்தையும் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு பேர் தான் that is called. So ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஏற்படுகிறது? நீங்கள் அதை ஜீரணம் பண்ண பழகிக்கணும். எனக்கு என்ன ஏற்பட்டது தெரியுமா? எந்த கணவரும் கேட்காத வார்த்தையை என் ஒய்ஃபு சொன்னா, நீலாம் வேலைக்கு போறியான்னு கேட்டுட்டா, ஏங்க நீங்கள் வேற இதை விட வண்ட வண்டியெல்லாம் கேட்குறாங்க எல்லார் வீட்லேயும். சும்மா இருங்க, உங்களுக்கு மட்டும் நடந்ததா நீங்கள் நினச்சிக்காதீங்க. எங்கள் பாஸுக்கு எவ்வளோ செஞ்சாலும் போதாது, எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு, அவனை வீட்டுக்கே அனுப்பிட்டு இருக்காங்க. உங்கள் பாஸ் சும்மா சொல்லிட்டு இருக்காரு, அவ்வளோதான். பாவம் நல்ல மனுஷன், அவனுக்கு சொல்ல மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. பாஸ் இருக்கிற நல்ல விஷயங்களை யோசிச்சு பாருங்க. அளவு கடந்த துன்பங்களை தரும் இதே பாஸ் தான் ஒரு காலத்தில் அளவு கடந்த அன்பையும் காட்டினவர். அதை அதை யோசிச்சிங்கன்னா அது சரியா போயிடும். எட்டாம் இடத்துல ராசிநாதன் மறையும் பொழுது சின்னதை கூட பெருசாக நினைக்க தோணும். சின்ன விஷயம், எனக்கு ஒரு கௌரவமே இல்லை, நான் இந்த வீட்டுக்கு வந்து வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, என்னை யாரும் இன்வைட் பண்ணி மேலே மரியாதை பண்ணவே இல்லை, இப்போ என்னப்பா வேணுங்கிற. ஸோ இப்போ ராசிநாதன் ஒன்று கூடியவர் நான்கு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது உடல்நிலை குறித்த கவலைகள், அதே நேரத்தில் உங்கள் மனநிலை குறித்த கவலைகள் எல்லாம் எல்லாம் இழந்த மாதிரி நினச்சிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு தனுசு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், இல்வாழ்க்கையில் இன்பம் ஏற்படும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை பார்த்து பணம் கொட்ட போகுது, அது ஒரு நல்ல விஷயம். பணம் கொட்ட போகுது. எட்டு கூடியவர் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தை பார்த்து பணம் கொட்ட போகுது. நான்காம் இடத்தை பார்த்து சுகஸ்தானத்தை ஓரளவுக்கு ஓகே, உயர் பதவியவே குரு பார்த்தாலும் அது கெடுக்காம கையிலேருந்து வேலையை பிடுங்க மாட்டார். ஆனால் வேலை பிடுங்குற மாதிரியே நடக்கும். ஒரே ஒரு நல்ல விஷயம், பணம் வரும். ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் பணம் வரும், அது மட்டும் ஓடும். மற்றபடி மனநிலை உடல்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். காலைல எந்திரிச்சு பழங்கள் சாப்பிடுங்க, ஜூஸ் குடிங்க, உடம்பை பத்திரமா பார்த்துக்குங்க. எவ்வளோ உடம்பாக இருந்தால் உடம்பு தான் முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் வாழ்க்கை என்ன வேணால் செய்யலாம். இந்த உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் உடலை பேண வேண்டும். குரு அதிச்சார பயிற்சிக்கான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீர்கள். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது பாடி, நம்ம சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்துல விஷ்ணுமாயா ஆறு அடி உயர பெரிய சிலையா வேற எங்கேயுமே கிடையாதுங்க, உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. ஆறு அடி உயர பெரிய கல் சிலையாக இங்குதான் எழுந்தருளுகிறார் விஸ்வரூபமாக. வருபவர்க்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாக கேட்பவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த விஷ்ணுமாயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சாத்தனுடைய ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறுங்கள். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி தரோம். எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். உடனே அழைங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.